மிகப்பெரிய பயத்துல திமுக இன்னைக்கு இருக்கு. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய நடுக்கம் வந்துடுச்சு. அதனால bjp இன்னைக்கு பலமான கூட்டணியை அதிமுகவோடு சேர்ந்து இருப்பது என்பது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அந்த கூட்டணி கிடைக்க போகுது. இதை பொறுக்காத திமுகவுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்க திமுக கட்சிக்குள்ளேயே வந்து பல குழப்பங்கள் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. அதை வெளியில காட்ட முடியாம பாஜகவுக்கு எதிராக திமுக அதிமுகவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா புரளிகளை கலப்ப பாக்குறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல தலைவராக பாஜக இருந்துட்டு இருக்கார்.
நம்ம பில் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறது நம்ம அரசு தான் பண்ணியிருக்கு.
சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, பதிவு பத்திரப்பதிவுத்துறை உயர்வு, எல்லா இடங்களிலும் விலை உயர்வு, பஸ்ஸுக்கான கட்டண உயர்வு, நீங்க பாத்தீங்கன்னா பால் விலை உயர்வு, எல்லா விலை உயர்வும் ஏற்றிருக்கீங்க.
அதனால சொ
அந்த காசுல எங்க போச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா யார் பணியில சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் என்னவா இருந்துச்சோ அவங்களுக்கும் கொடுப்போம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியை சொல்லி தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இது வரைக்கும் ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்களை.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் இந்து மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள். வணக்கம் சார், ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
சார், இப்ப வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொந்த கட்சியிலேயே வந்து மரியாதை இல்லை, என்னை வந்து யாருன்னு கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவரே வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ பாஜகவுல பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் வந்து இன்றைக்கு ஒரு அற்புதமான தமிழகத்தினுடைய அதிமுகவோடு கூட்டணியை இணக்கமாக எடுத்து செல்லக்கூடிய அனுபவமிக்க முன்னாள் அமைச்சர். அது மட்டும் இல்லாம நீண்ட நெடு அரசியல் பயணத்தோடு அவர் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் மிக்கவர், பண்ணையார், எம்எல்ஏ. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர். எனவே நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக தலைவராக அறிவித்த தலைமை அமித்ஷா கரெக்டான ஆளை போட்டிருக்காங்க. அவருக்குரிய மரியாதைகள் முழுமையாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக bjp கூட்டணி சேர்ந்த உடனே மிகப்பெரிய பயத்துல திமுக இன்னைக்கு இருக்கு. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய நடுக்கம் வந்துடுச்சு.
எதை வச்சு சொல்றீங்க திமுக வந்து பயத்துல இருக்காங்க அப்படின்னு?
அதனால இப்ப நீங்க அதிமுக bjp யோட கூட்டணி சேர்ந்தா இவ்வளவு எதிர்ப்புகளும் இப்ப இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்து கட்சியில இருக்கக்கூடியவர் யாருன்னே தெரியலன்னா எப்படி தெரியாம இருக்கு? நயினார் நாகேந்திரனை தெரியாம பாரதிய ஜனதா கட்சியில யாராவது இருப்பாங்களா?
அவரே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் இப்ப நிர்வாகி கிட்ட பேசணும்னு கால் பண்ணா யாருன்னு கேக்குறாங்க, என் குரல கூட வந்து தெரியல அப்படின்ற மாதிரி அவரு தான் வந்து ஒரு தகவலும் வெளியிட்டு இருந்தாரு.
அதாவது ஒரு சிலர் ஒரு சில நபர்கள் வேண்டுமென்றே ஏதேனும் ஒரு காரணத்திற்காக இப்படி சொல்லியிருக்கலாம், நடந்திருக்கலாமே தவிர ஏதோ நயினார் நாகேந்திரன் யாருன்னே தெரியாமலாம் யாரும் இருக்க போறது இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலை
ஒரு பெண் கூட வந்து ஒழுங்கா இருந்துக்குங்க அப்படின்ற மாதிரி கூட பேசினதா அவரே வந்து சொல்லியிருந்தாரு.
அப்ப திமுகவுடைய தூண்டுதல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிரிந்திருக்கின்றது. அதற்கு காரணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற குற்றச்சாட்டு வலிமையாக வந்து கொண்டிருக்கின்றது. கூட்டணியில் அவர்களுக்கு வரணும்னு சொன்னாக்க அந்த கட்சியை உடைக்கணுங்கிறதுல அவங்க தெளிவா வேலை பண்றாங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி திமுக இன்னைக்கு நேத்து இல்லம்மா. நீங்க திமுக வெள்ளையன் வந்து வியாபாரி சங்கம் அதிமுகவுக்கு ஆதரவா இருந்ததுன்னு உடனே என்ன பண்ணாங்க, விக்ரமராஜா உருவாக்குனாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அங்கிருந்து இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் என்ன பண்ணா வீரவன்னியர் பேரவைன்னு உருவாக்க வச்சாங்க. திமுகவினுடைய கடந்த கால வரலாறு என்பது ஒரு கட்சி பலமாக இருந்தது, அவங்களை எதிர்த்தாங்கன்னா அதை உடைக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக புரளி கலப்புவாங்க, அதிமுக bjp கூட்டு சேர்ந்தா மதவாதம்வாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்துச்சுல திமுக, அப்ப மதவாத கட்சியா bjp தெரியலையா? அதனால bjp இன்னைக்கு பலமான கூட்டணியை அதிமுகவோடு சேர்ந்து இருப்பது என்பது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அந்த கூட்டணி கிடைக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு நேற்று எடப்பாடியார் அவர்களுடைய பிரச்சார பயணம் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் உற்சாகமாக இணைந்து விட்டார்கள். இதை பொறுக்காத திமுகவுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்க திமுக கட்சிக்குள்ளேயே வந்து பல குழப்பங்கள் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. அதை வெளியில காட்ட முடியாம பாஜகவுக்கு எதிராக திமுக அதிமுகவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா புரளிகளை கலப்ப பாக்குறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல தலைவராக பாஜக இருந்துட்டு இருக்கார். நல்லபடியாக வெற்றி அடையக்கூடிய ஒரு கூட்டணியை அவர் என்ன பண்ணுவார், நல்லா கொண்டு போவார்.
இப்போ திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து பயப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பயங்கிறது நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை. நாங்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தவறு செய்கிறவர்கள் தான் நாம் பயப்பட வேண்டும். நாங்கள் எந்த விதமான தவறும் செய்யாமல் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எதற்காக பயப்பட வேண்டும்? கடந்த காலங்களிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த தவறுகள், அதே போன்று இன்றைக்கு ஒன்றிய அரசில் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி செய்கின்ற தவறுகள், ஏறக்குறைய ஒரு ஏழரை கோடி லட்சம் ஏழரை லட்சம் கோடியை வந்து கையாடல் பண்ணியதாக ஆடிட்டர் ஜெனரல் சொன்னார்கள். அவர்கள் சொல்லி அறிக்கையை சப்மிட் பண்ண உடனே அவர் மாற்றப்பட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதற்கு காரணமே ஒன்றிய அரசு தான் என்று சொல்லுகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாது பார்லிமெண்ட்லேயே நம்மளுடைய மாண்புமிகு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களே சொன்னாங்க, பதினாறு லட்சம் கோடி வராக்கடன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ எழுதி கேட்டால் அந்த இது எல்லாமே நாங்கள் வந்து வராக்கடனை நாங்கள் வந்து க இதாக்கிட்டோம், வஜா பண்ணிட்டோம், அதனால் அவங்களால அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ண இயலலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நபர்கள்ட்ட இருந்து பல லட்சம் கோடியை வந்து இவங்க நன்கொடையாக வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணு தான். அதுக்கப்புறம் வந்து முந்தைய அரசு வாங்கின கடன் ஐம்பது லட்சம் கோடி தான் இருந்தது. எழுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த congress கட்சி, அதுக்கு முன்னாடி இருந்த வாஜ்பாய் அரசு எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு ஐம்பது லட்சம் கோடி இருந்தது. இன்றைக்கு நூற்றி எழுபத்தி மூணு லட்சம் கோடி வந்து கடன் இருக்குது. ஏறக்குறைய எவ்வளோ கடன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
சார், இப்போ வந்து திமுக வந்து கடந்த ஒரு நாலு வருஷத்துலயே வந்து நாலரை லட்சம் கோடி வந்து கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா ஒரு எழுபத்தி மூணு வருஷமாவே பாத்தீங்க அப்படின்னா மொத்தமாவே ஒரு நான்கு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி தானே கடன் வாங்கியிருக்காங்க.
எம் அதுதான் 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 இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க்கு நம்ம வந்து இன்னைக்கு அதிகமான பாலங்களை கட்டியிருக்கோம், அதிகமான ரோடுகள் போட்டிருக்கோம், வேலை வாய்ப்புக்காக அதிகமான கட்டடங்களை கட்டியிருக்கோம்.
நாலு ஆட்சியில இவ்வளோ, நாலாண்டு கால ஆட்சியில இவ்வளோ வாங்கியிருக்காங்களே.
ஏகப்பட்ட ப சொந்தமாக காவல் நிலையங்கள் பூரா சொந்த இடத்துல காவல் நிலையம் இயங்கிறது காவல் நிலையங்களை கட்டியிருக்கோம். அரசு அலுவலகங்கள் எல்லாம் வந்து கவர்மெண்ட் இடத்துல இருக்குது. மாவட்டந்தோறும் நம்ம வந்து இப்போ மருத்துவமனைகள் மாவட்டந்தோறும் வந்து மாநில மாவட்டத்தினுடைய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா இடத்துலையும் கட்டியிருக்கோம். இப்படி பல்வேறு ஒர்க்குகளை எல்லாம் நம்ம எடுத்து செஞ்சதுனால தான் நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோம். ரெண்டாவது, அந்த ஆட்சி காலத்தில் அப்படி இருந்த அப்போ இருந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம்
அப்படிலாம் இல்லை, ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி பல லட்சம் கணக்கான கோடிகளை இவங்க சொல்லக்கூடிய திட்டங்கள்ன்ற பேரால மக்களை வந்து என்ன பண்றாங்க, ஆசை வார்த்தை காட்டி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னாங்க. இந்த மாதிரியான திட்டங்களுக்கு இவர்கள் செலவு செய்யறதுனாலதான் கடன் வாங்குறாங்களே தவிர, இத்தனை ஆண்டு காலமும் ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க, இத்தனை ஆண்டு காலமும் பாலம் என்று சொன்னால் அது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில கட்டின பாலத்தை விடலாம் இவங்க ஒன்றும் கடந்த காலங்களிலே கட்டவில்லை.
நாங்கள் தான் அதிகமாக கட்டியிருக்கோம்.
கடந்த ஐந்தாண்டு காலத்துல எடப்பாடியார் அவர்களுடைய பாலங்கள் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு கட்டியிருக்காரு.
அதாவது
நீங்க எப்ப எத்தனை பாலங்கள் கட்டியிருக்கீங்க?
ஏமா அந்த பாலங்கள்லாம் வந்து அவங்க டெண்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. டெண்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பாலங்களை எல்லாம் கட்டி முடிச்சு பில்லு பேமெண்ட் கொடுத்தது திமுக அரசு. அவங்க டெண்டரை கொடுத்தாங்க, வர வேண்டியதை வர வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம பில் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறது நம்ம அரசு தான் பண்ணியிருக்கு.
சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, பதிவு பத்திரப்பதிவுத்துறை உயர்வு, எல்லா இடங்களிலும் விலை உயர்வு, பஸ்ஸுக்கான கட்டண உயர்வு, நீங்க பாத்தீங்கன்னா பால் விலை உயர்வு, எல்லா விலை உயர்வும் ஏற்றிருக்கீங்க.
அதனால சொ
அந்த காசுல எங்க போச்சு?
அதாவது இன்றைக்கு அரசு பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு கொடுத்துருக்கோம், பஞ்சப்படி உயர்வு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து இன்றைக்கு ஒரு அரசாங்கத்தினுடைய வருவாயில வந்து முன்னையெல்லாம் வந்து நாலுல ஒரு பங்கு தான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளமா போச்சு. இன்றைக்கு வந்து முப்பத்தி எட்டு விழுக்காடு வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளமா போகுது. மீதம் இருக்கக்கூடிய பணத்துல தான் நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க்கு எல்லாமே பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழல்ல இருக்கும்.
நீங்க வந்து அரசு ஊழியர்களுக்கு நாங்க இந்த மாதிரி கொடுக்குறோம்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசு பணியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினவங்களாம் எங்களுக்கு இன்னும் வேலையே கொடுக்கல அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்களே.
பழைய பென்ஷன் கூடவே வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்கம்மா. இது வரைக்கும் அந்த நாலரை வருஷம் ஆகி போச்சு, இன்னும் அந்த பழைய பென்ஷன் திட்டம் கொ-
பழைய பென்ஷன் திட்டத்தை கேட்கறதுல நியாயமே இல்லை.
அப்புறம் நீங்க எப்படி தேர்தல் அறிக்கை சொன்னீங்க?
ஏன்னா நாங்க சொன்னோம் ஐயா, நாங்க சொன்னோம், இப்ப எங்களா சொன்னோம், அவங்க ஏமாத்தணும்னு இல்லை, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
நீங்க சொன்னதுதானே அவங்க கேக்குறாங்க. ஆஹ் அப்ப ஏமாத்துறீங்களா?
இப்பயும் நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓ,
அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டி விசாரணை, அந்த கமிட்டி விசா ஆமா ஆய்வு நடத்திட்டு தான் இருக்கு.
அது இன்னும் ஒரு பத்து வருஷம் அந்த கமிட்டி ஆய்வு நடத்திட்டே இருக்கும். நல்ல நல்ல தேர்தல் அறிக்கை.
ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம், அதாவது இருபது வருஷம் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ், காலேஜ் டீச்சர்ஸுக்கு குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அது தவிர இவர் பழைய பென்ஷன் திட்டம்னு சொல்றாரு இல்லையா?
நான் சொல்லல, நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க.
இல்ல, அதாவது ரெண்டாயிரம்
டி ஆர் பாலு தலைமையிலான தேர்தல் அந்த ஆய்வு குழு நடத்தி தான் நீங்க தேர்தல் அறிக்கை வச்சீங்க.
ஆமாங்க, நாங்க சொன்னோங்க. இப்ப இதுல வந்து என்னன்னா, ஜெயலலிதா அம்மா தான் ஆட்சி காலத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நம்ம I'm sorry ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரெண்டாயிரத்தி திரும்ப இப்ப ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்
அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ப பென்ஷன் திட்டத்தை மாத்தி என்ன பண்றாங்கன்னா, அதாவது இந்த ஓய்வூதியம் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு அது கண்டினியூ ஆகும், இனிமே ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடியவங்களுக்கு ஓய்வூதியம் தரப்படாதுன்னு சொல்லி அந்த அம்மா தான் ஓய்வூதியத்தை கேன்சல் பண்ணாங்க. ஆனா பழைய ஓய்வூதியம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த பழைய ஓய்வூதியத்துக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல வரைக்கும் வேலை செஞ்சவங்க
அரசு
நம்ம இல்ல, அது எல்லா அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்கு.
எல்லாரும்
ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் பணியில் இருந்தவர்களுக்கு அதுக்கப்புறம் எப்ப ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அவங்களுக்கு பென்ஷன் திட்டம் உண்டு. ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல யார் பணியில சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு பென்ஷன் திட்டம் இல்ல. இதுதான் நடைமுறை. ஆனா இவங்க தேர்தல் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா யார் பணியில சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் என்னவா இருந்துச்சோ அவங்களுக்கும் கொடுப்போம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியை சொல்லி தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இது வரைக்கும் ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்களை.
அதுக்கு தான் நான் கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டி விசாரணை பண்ணுதுன்னு சொல்லிட்டேன்.
கமிட்டி போட்டிருக்கீங்க, கமிட்டி போட்டிருக்கீங்கன்னா நாலு வருஷமா அந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு?
அதை நாலு வருஷமா இல்ல, கமிட்டி போட்டது இப்பதான் போட்டிருக்கு. ரெண்டாவது வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அதிகமான சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு சரியான முறையில வந்து இந்த டீச்சர்ஸ் பணி செய்யலைங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்து.
ஆகையினாலதான் பொதுமக்கள் என்ன பண்றாங்க, அரசு பள்ளி இருமா அரசு பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்பாம தனியார் பள்ளிகளுக்கு குழந்தைய அனுப்புறாங்க. தனியார் பள்ளியில பயிலக்கூடிய குழந்தைகள் நல்ல முறையில பாஸ் பண்ணி வருது. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் பாஸ் பண்ண மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? அரசு பள்ளியில அதிகமா சம்பளத்தை வாங்கி டேட்டா கொடுத்துட்டு சரியா பிள்ளைகளுக்கு கல்வியை கத்துக் கொடுக்காம ஏமாத்துகின்ற வேலையை செய்கின்ற காரணத்தினாலதான் இவங்களுக்கு வந்து நாங்க இப்ப இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செய்யணுமாங்கிற ஒரு மக்கள் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டா யாரும் கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. எங்க ஓப்பனா இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்க சொல்லுங்க.
அரசு பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் தான் தேர்தல் நேரத்துல வந்து பணி செய்யறாங்க. அரசு பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் தான் இவர்கள் சென்சஸ் மற்ற மற்ற வேலைகள் என்று சொன்னால் அவர்களை தான் பணியில அமர்த்துறாங்க. அரசு பள்ளி விட்டு தனியார் பள்ளியில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாம இவர்களுடைய கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கல்வித்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு நெட் ரிசல்ட் இவ்வளவு வேணும்னு சொல்லி இவ்வளவு பணம் கொடுத்து சம்பளம் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மற்ற வேலைகள் கொடுக்காம மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதை தரமாக கற்றுக் கொடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்கு தான் கல்வித்துறை அமைச்சகம் இருக்கு, கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாரு. இத்தனை துறை வாரியான டிபிஐல அவ்வளவு அதிகாரிகளை பயன்படுத்தி நீங்க வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாமே பொய்யான திட்டங்களை நான் பழைய பென்ஷன்ல அவங்களுக்கு சம்பளம் தரேன்னு சொல்லி ஏமாத்துறது, பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நிரந்தரம் பண்ணாமல் ஏமாத்துறது, இதெல்லாம் முழுக்க முழுக்க பழைய திராவிட மாடல் என்று சொன்னாலே இவங்க இந்த மாதிரி தான் ஏமாத்தி அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தாரு, karunanithi ஆட்சிக்கு வந்தாரு, ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்திருக்காரு, ஏமாத்தி தான் வந்திருக்காங்க.
edappadipalanisamy ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தொகுப்பூதியம்னு சொல்லி வெறும் பத்தாயிரம் தான் கொடுத்தாங்க. நாங்க இன்றைக்கு கல்லூரி ஆசிரியர்களுக்கு முப்பத்தையாயிரமும், பள்ளி கல்லூரியில பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு பிஎட்டுக்கு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இருபத்தையாயிரமும் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். இந்த தொகுப்பூதியமே இன்றைக்கு அது அந்த சம்பளத்துக்கு வேலை இல்லாம நிறைய ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் கொடுத்த பணிக்கு வேலைக்கு ஆளை சேர்க்கணும்? இருபத்தையாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு வர்றதுக்கு ஆள் ரெடியா இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சின்னு எல்லாம் கூவுறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் எழுதுனா அது கவர்மெண்ட்டுடைய அந்த பேசிக் பேல இருந்து வந்துடும். அந்த பேசிக் பேல இருந்து போட்டா மறுபடியும் நாங்க வந்து ஒரு லட்சம் கோடியோ ரெண்டு லட்சம் கோடியோ கடன் வாங்கி தான் அவங்களுக்கு சம்பளம் போடணும். இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் இவங்களுக்கு இப்ப பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து இந்த ஆசிரியர்கள் இப்ப முப்பத்தையாயிரம் வாங்குற கல்லூரி ஆசிரியர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க எல்லாமே இப்ப நல்ல முறையில கல்லூரியில பாடம் நடத்துறாங்க. அதே மாதிரி தொகுப்பூதியத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் நல்லா இருக்காங்க. அது செகண்ட் கிரேடுல நாங்க போடலை, பிஎட் தான் இப்ப தொகுப்பூதியத்துல போட்டிருக்கோமே தவிர, அதே மாதிரி பிஹெச்டி பண்ணவங்க செலக்ட் நெட் பாஸ் பண்ணவங்கள தான் கல்லூரிக்கு ஆசிரியராக போட்டிருக்கோம். ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற வாத்தியார் என்ன வேலை பார்க்குறாரோ அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஆகையினால நீ நாங்க வந்து அதை செய்யலை இதை செய்யலைங்கிறதெல்லாம் தவறு. எங்க அரசு மீது வீண் பலியை சுமத்துறதுக்காகவே எதிர்கட்சிகள் Tamilnadu ல ஒன்று சேர்ந்து வரிந்து கட்டி கொண்டு நீங்க நிக்கிறீங்க. என்னதான் நீங்க ஒன்று சேர்ந்து இருந்தாலும் கூட மக்களுக்கு நல்லா தெரியும். மக்களுக்கு அவங்க நம்ம எந்த அரசு என்ன செய்யுது என்ன பண்ணுதுங்கிறத கண்டிப்பா அவங்களுக்கு தெரியுது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பாங்க. கண்டிப்பா மீண்டும் நாங்க ஆட்சி அமைப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கு.
ஆஹ் இன்னொரு திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட கட்சிகளுக்கு ரெண்டு கட்சிக்குமே வந்து கூட்டணி வந்து தேவை, பலவீனமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனா வந்து ரெண்டு கட்சியுமே கூட்டணி ஆட்சி நடத்துற அளவுக்கு பலவீனமா ஆகல அப்படின்ற மாதிரி சுத்தி வளைச்சு வந்து பேசியிருக்காரு. இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஆஹ் திமுகவை பொறுத்த வரைக்கும் விசிகா இருக்கிறதுனால தான் ஜெயிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வராரா?
ஏம்மா அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லைம்மா. இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில விசிகா மட்டும் இல்லை, விசிகா இருக்கு, congress இருக்கு, முஸ்லீம் லீக் இருக்கு, கிறிஸ்துவ முன்னணி இருக்கு, இன்னும் பல்வேறு இரண்டு மூன்று ஜாதி அமைப்புகள் இருக்காங்க. இவ்வளவு பேர் கூட்டணியில இருக்காங்க. எங்கள்கிட்ட ஏறக்குறைய பத்து கட்சிகள் இருக்கு. அதுல பிரதானமான கட்சின்னா congress இருக்கு, கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்க, திருமாவளவன் இருக்காங்க. அதனால
ஐயா வைகோ இருக்காரு.
வைகோவத்தை நாங்க கணக்குல எடுத்துக்கிறது இல்லை, சரியா? அந்த பத்து கட்சியில அவர் ஒரு கட்சி, பத்து பத்து கட்சியில
பாவம் வைகோ எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய போராளி அவரு. ஏங்க அவர் இங்க இருந்துட்டு உலக நாடுகள் மத்தியில வந்து இன்னைக்கு இந்தியாவை வந்து இப்ப எப்படிப்பட்ட ஒரு நாடா அவர் வந்து பாராளுமன்றத்துல பேசின பாயம் புலி அவரு. அவரை போய் நீங்க வந்து இருக்கிறாரு இருக்கட்டும்ன்றீங்களே,
இருக்கிறாருங்க, எங்க கூட்டணியில இருக்காரு. அதுக்காக நாங்க என்ன தோல்ல தூக்கி சுமக்க தோல்ல தூக்கியா சுமக்க முடியும்?
வேற வழி இல்லாம இருக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. அவரும் எங்க கூட்டணியில ஒரு கட்சி, அவ்வளவுதான் அங்கம்.
ரைட்டு.
என் கம்பேர் டு திருமாவளவனோட எடப்பா அவரை வந்து கம்பேர் பண்ண இயலாது. ஒரு காலத்துல இருந்தாரு, இப்ப கழுத தெரிஞ்சு கட்டரும்பு ஆயிட்டாரு, புரியுதுங்களா? நாங்க திருமா கூட அவரை சேர்க்க முடியாது, congress ஓட அவரை சேர்க்க முடியாது, கம்யூனிஸ்டுகளோட சேர்க்க இயலாது, சரிங்களா?
உம் எங்க ஐயா வைகோவுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆகையினால அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, எங்க கூட்டணியில யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய மரியாதையை எங்க தலைவர் கொடுக்கிறாரு. எங்க கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. எங்க கூட்டணியில இருக்கக்கூடியவரை இதே இதுல எத்தனை பேர் பாய் விரிக்கிறாங்க திருமாவளவனுக்கு. ஏற்கனவே இங்க இருந்த யாதவ் அர்ஜுன் வந்து கூட்டணியை முறிச்சு எப்படியாவது அவரை vijay கொண்டு போகணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணாரு. அதுக்கப்புறம் வி vijay போயிட்டு புத்தக வெளியீட்டுக்கு வரணும்னு சொல்லி எவ்வளவோ போராடினாரு. அதெல்லாம் பண்ணதுனாலதான் அவரையே கட்சியை விட்டு நீக்குனாங்க. இன்றைக்கு அவர் அந்த கட்சியில போய் இருந்துகிட்டு செயல்படுறாரு. ஸோ இது வந்து அவங்கவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கட்சி நடத்துவாங்க, அவங்களுக்குன்னு கொள்கை தனியா இருக்கும். திமுகவுக்கு கொள்கை இருக்க மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு கொள்கை இருக்கும், congress க்கு இருக்கும், அதிமுகவுக்கு இருக்கும், எல்லா கட்சிகளுக்குமே இருக்கும். அது அவங்கவங்க கொள்கைப்படி அவங்க போயிட்டு பிரயாணம் பண்ணுவாங்க. ஆனா கூட்டணிங்கிற போது அந்த தேர்தல் நேரத்துல அவங்களுடைய கொள்கைகளை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் கூட்டணி சேர்ந்துக்குவாங்க. இதுதான் வந்து நம்ம Tamilnadu ல காலங்காலமா நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இது.
அதாவது திருமாவளவன்
இப்ப அதிமுக பாஜக கூட்டணியுமே வந்து ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
கூட்டணியை பொருந்தா கூட்டணின்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காத கட்சிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. congress ஓடு கூட்டணி வைக்கல, கம்யூனிஸ்டுகளோடு கூட்டணி வைக்கல. அண்ணன் திருமாவளவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களிலே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருந்தவர். இது பல பேருக்கு தெரிந்திருக்குமோ தெரியாதோ. எனவே கூட்டணி என்பது தேர்தல் வெற்றிக்காக அமைக்கப்படுகின்ற ஒரு கூட்டமைப்பு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்களோட கட்சியினுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து காலங்காலமாக தேர்தலில் நடைபெறுகின்ற இது. ஒரே கொள்கையில எல்லாருமே இருக்கணும்னு சொன்னா ஒரே கட்சியா எல்லாருமே சேர்ந்துடுறது தானே. எதுக்காக தனித்தனி கட்சி வச்சிருக்காங்க? எனவே bjp கொள்கை வேறாக இருக்கலாம், அதிமுக கொள்கை வேறாக இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக என்கின்ற தீய சக்தியை, ஊழல்வாத கட்சியை, இந்த கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை கொள்கையோடு அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா சேர்ந்திருக்கு. புரியுதுங்களா? அது பொருந்தா கூட்டணி என்று சொல்லக்கூடியவர்கள் பயத்துல சொல்றாங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி என்று அமித்ஷா அவர்கள் ரொம்ப திடகாத்திரமா பதில் சொல்றாரு. அப்ப இது வந்து வெற்றி பெற்று விடும் என்கின்ற பயம் அவங்களை நோக்கி வர்றதுனாலதான் பாஜக மதவாத கட்சி. அப்ப நான் கேட்கிறேன், Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மாநாடு போடுறாங்க. முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும்ன்றாங்க. நாங்க எண்பது பாராளுமன்றத்துல எங்களுக்கு சீட்டு வேணும்ன்றாங்க பாராளுமன்றத்துல. இங்க தமிழகத்துல எடுத்துக்கிட்டோம்னா எங்களுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில எங்களுக்கு எம்எல்ஏக்கள் வேணும். அப்ப ஒரு மதத்தின் அடிப்படையில் முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லக்கூடிய கட்சியை கூட்டணி வச்சிருக்கீங்களே, நீங்க மதவாதத்தோட கூட்டணி வைக்கலையா? அது மதவாத கட்சி இல்லையா? அப்ப ஜவாஹிருல்லா எல்லா மதத்துக்குமானவர் அவரு.